நிறைவேற்று, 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 நிறைவேற்று. கிழித்தரு, கிழித்தரு. நிறைவேற்று, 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 நிறைவேற்று. வழங்கு, வழங்கு. கிழித்தரு, கிழித்தரு.
இந்திய ஒப்பந்தத்தை கிழித்தறி.
கிழித்தரு, கிழித்தரு.
மலையக மக்கள் அனைவருமே விவசாயம் தானே இங்கு கந்தப்பளையை பொறுத்தவரையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அனைவருமே ரொம்ப கஷ்டத்து மத்தியில் இருக்கின்றார்கள். இதற்கான தகுந்த விலையும் உர மானியமும் தந்துமாறும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுக்கு தெரியும், இன்றைய அரசாங்கம் கூறிய வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யானதாக இருக்கின்றது. இலங்கையில் இருக்கின்ற அனைத்து நிறுவனங்களும் இந்தியாவுக்கும் ஏனைய நாடுகளுக்கும் தாரை வார்க்கும் சந்தர்ப்பமாக இதை மாறிக் கொண்டிருக்கின்றது. எனவே மலையக மக்களுக்கு காணி வீட்டுரிமை கொடுக்க வேண்டும், உயர்ந்து வருகின்ற இந்த பொருட்களினுடைய விலையை குறைக்க வேண்டும். இந்திய ஒப்பந்தத்தினூடாக இலங்கையில் இருக்கின்ற அரசு நிறுவனங்களை கொடுப்பதிலையும் இருந்து இந்த அரசாங்கம் மீள்பரிசீலனை செய்வதோடு அதனை கிழித்தெறிய வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பி.